ஏர்ஃபோர்ஸில் வேலை செஞ்சிருந்தார். 2012இல் அவர் இறந்துட்டார். 2000 பசங்க வந்து சின்ன வயசுலேயே இருக்கும் போதே அவர் இறந்துட்டார். பசங்களை 2 பேரையும் நான் தான் படிக்க வச்சேன். இப்போ 3 டிகிரி பொண்ணை படிக்க வச்சேன், பையனையும் படிக்க வச்சேன். பையனை படிக்க வச்சுட்டு எனக்கு வந்து சரியான பென்ஷன் அரியர் வராத இருந்தது. அந்த இதை வந்து பசங்களுக்கு வந்து இந்த சிடிஏ சென்னையில் வந்து இப்போ சாரை பார்த்தேன். சாரை பார்த்ததுனால இந்த பென்ஷன் எனக்கு உடனே அரியர் வந்தது. கல்யாணம் பண்ற நேரத்துல கரெக்டாக அந்த பணம் வந்தது எனக்கு. எனக்கு வந்து 4,75,000 வந்தது. மீதி 1,25,000 இருக்கணும். அதனால் சார்கிட்ட வந்து திருப்பியும் பார்த்து வாங்கலான்னு வந்திருக்கேன். ஜெயசீலன் சாரை பார்த்தோம். வந்து பார்த்ததுனால காஃபி வித் கண்ட்ரோலர் அதை பார்த்த உடனே எனக்கு அந்த பணம் வந்தது. திருப்பியும் அதனால் திருப்பியும் இன்னும் ஒரு 1,25,000 வரணும். அதை வந்து பார்க்க வந்திருக்கு. சாரை பார்த்தா கண்டிப்பாக கிடைக்கும்ன்றதுனால வந்தோம்.
2 வருஷத்துக்கு அப்புறம் எனக்கு நல்லா பென்ஷன் வருது. இதை போல் ஏதாவது கஷ்டம் இருந்தால் இங்கே வந்து அவங்கக்கிட்ட ரிப்போர்ட் பண்ணோம்னா அவங்க நல்லா ஹெல்ப் பண்ணுறாங்க. அதனால் எல்லாருக்கும் சீக்கிரம் சீக்கிரம் பென்ஷன் வருது. கஷ்டப்படாமல் அவங்கவுங்க ஜீவிக்கலாம். இதை பற்றி ஒன்றும் சந்தேகம் இல்லை, ஒன்றும் இல்லை. எல்லாருக்கும் நல்லபடியாக நடக்கும். தெரியாதவங்கள்லாம் ஒருத்தரை ஒருத்தர் கேட்டுண்டு எங்கே செய்யணும் எது செய்யணும்னு கேட்டுண்டு இங்கே வந்து ரிப்போர்ட் பண்ணால் எல்லாம் நல்லபடியாக அவங்க பார்த்து சரியாக பண்ணி தராங்க. ரொம்ப ஹெல்ப்ஃபுல்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.